Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் காலையில் டிஃபனுக்கு இல்லை நைட் டின்னருக்கு எதுக்கு வேணாலும் சமைச்சிக்கலாம். சூப்பராக டேஸ்டியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து இது செய்யறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு சுத்தமான பச்சரிசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் பச்சரிசிக்கு பொதுவாக புழுங்கரிசி கூட சேர்த்துக்கலாம். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாங்க. மாற்றிட்டு இது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துருக்கிறேன். நம்ம சாம்பார் வைப்போம் இல்லைங்களா, அந்த துவரம் பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு முறை வந்து நம்ம கழுவி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் நல்லா கழுவிட்டு தண்ணியை வந்து சுத்தமாக வடிச்சு எடுத்துருங்க. பாருங்கள், இது அப்படியே இருக்கட்டும். தண்ணி வடிச்சிட்டு பத்து நிமிஷம் வச்சுருந்தீங்கனாலே அரிசி வந்து ஓரளவுக்கு ஈரப்பதமெல்லாம் நல்லா கம்மியாயிடுச்சு. இப்போ ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு இந்த அரிசியை வந்து இந்த கடாயில் சேர்த்துடலாங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நம்ம வறுத்து விட்டுருவோம். அரிசி வந்து சூடாயிரும்போது இன்னுமே கொஞ்சம் அதில் இருக்கிற ஈரத்தன்மையெல்லாம் நம்மளுக்கு நல்லா வந்து உணர்ந்து கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து சூடுபடுத்துகிறோம். பாருங்கள், வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லாவே உணர்ந்து வருது. இப்படி வந்து நம்ம வறுத்து செய்யும்போது சீக்கிரமாக நம்மளுக்கு வெந்தும் கிடச்சிரும். பாருங்கள், நல்லாவே வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக, அதாவது ஒரு கால் டீஸ்பூன் போல் குருமிளகு எடுத்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் இருக்கிற சூட்லேயே வந்து நம்ம ஒரு முறை வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. நல்லா கலந்தாச்சு, இப்படியே ஆறிட்டுருக்கட்டும். பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துலேயே நம்மளுக்கு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா வந்து நம்ம வெள்ளை ரவை பதத்துக்கு பொடிச்சு எடுத்துடணும். இந்த அளவுக்கு இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு. கடுகு வெடிச்சதுமே பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுத்தம் பருப்பு நான் சேர்த்துருக்குறேன். இப்போ பருப்பு ரெண்டுமே வந்து கொஞ்சமாக பொரியட்டும். இப்போ ஒரு கால் துண்டு இஞ்சி எடுத்து தோல் சீவிட்டு நல்லா பொடுசாக நறுக்கி வச்சுருக்குறேங்க, அதை சேர்த்துக்கலாம். இப்போ பெரிய வெங்காயம் ஒன்று நல்லா பொடுசாக நறுக்கியிருக்கிறேன், அதை இப்போ இது கூடயே ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு வந்து மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் காஞ்ச மிளகா கூட சேர்த்து செய்யலாம். வெங்காயம் பச்சை மிளகாயும் வந்து வதங்கட்டும். இது வதங்கிட்டு இருக்கிறப்பவே பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்குவோம்.
அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டெண்ணெய் எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணியிருக்கிறேன். அதை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த தக்காளி எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். பாருங்கள், இப்போ தக்காளி வந்து ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சமாக ஒரு பிஞ்சு போல் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துருவோம். சேர்த்து அதையும் வதக்கி விட்டுடலாங்க. பாருங்கள், இப்போ தக்காளி எல்லாமே நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம உப்புமாக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் அரிசி எடுத்து அதே கப்பில் தண்ணி எடுத்துக்க போகிறேங்க. பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஒரு கப் அரிசி எடுத்துட்டிங்கன்னா எந்த அரிசியாக இருந்தாலும் சரி மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து உப்புமா வந்து ஆறி இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அந்த மிருதுவாகவே கிடைக்கும். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ உப்புமாவுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு எடுத்துருக்கிறேன். அதை சேர்த்துருவோம். ஒரு முறை நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சிட்டு வந்த ரவை பவுடரை இதில் சேர்த்து விட்டுருவோம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கையெடுக்காமல் நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. நம்ம வறுத்து செய்யறதுனால கட்டியெல்லாம் எதுவும் படுறதுக்கு வாய்ப்பு இருக்காது. நல்லாவே சீக்கிரமாக வெந்து கிடச்சிரும். பாருங்கள், நல்லா வெந்து ஒரு திக்னஸான பதத்துக்கு நம்மளுக்கு வந்துருச்சு. நான் வந்து இந்த வீடியோ கொஞ்சம் பாஸ்ட் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், நல்லா வெந்து ஒரு ப பதத்தை பார்த்திங்கன்னா சம்பா ரவை ஸ்டேஜுக்கு வந்து நம்மளுக்கு உப்புமா வெந்து கிடச்சிருச்சு. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நான் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா நல்லா உப்புமா வந்து உதிரி உதிரியாக கிடச்சிரும். இப்போ கடைசியாக மல்லி இலை தூவி இறக்கிக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான அரிசி உப்புமா வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் விருப்பப்பட்டால் தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். இது கூட பார்த்திங்கன்னா நம்ம விருப்பப்பட்ட தேங்காய் சட்னி அல்லது வந்து கத்திரிக்காய் கொச்சு இதெல்லாமே நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி தயிரோட தான் சர்வ் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக உப்புமா எடுத்து தயிர் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். அதோட டேஸ்ட்டே வேறு லெவலாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரெசிபி மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.